தெரியும் வாட்ஸ்அப் தகவல் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அதாவது வெளிநாட்டு மரக்கன்றுகளை விட நம்மளுடைய நாட்டு பாரம்பரிய மரக்கன்றுகளை கொடுத்து அதை வச்சோம் அடுத்தது அது அது ஒரு விஷயம் நாங்க எப்பயுமே பண்ணிட்டு இருக்கோம் எல்லா பசுமை தாயகம் நிகழ்ச்சிகள்ல எல்லா மாவட்டம் நடந்துச்சிருக்கு இப்ப நீங்க அந்தந்த சமயத்துக்கு என்ன பன்றி காய்ச்சல் வந்தா என்ன கஷ்டம் யார் முதல்ல குடுக்குறாங்க யார் குடுக்கறாங்க நீங்க தான் சொல்லணும் நான் சொல்ல மாட்டேன் பசுமை தாயகம் அதை நீங்கள் யாராவது வெளியிட்டீர்கள் என்றால் உலக ஊர் உலகத்திற்கு தெரியும் நீங்க வெளியிடவில்லை என்றால் நாங்க என்ன பண்றது பசுமத்தம் செய்து அதே போல தெரியவில்லை இன்னொன்னு இப்ப நேற்று நேஷன்ஸ் அதுல வந்து பசுமை தாயகம் மட்டும்தான் ஒரே அமைப்பு ஈகோ சாங் அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில இந்த சமூக பொருளாதார நம்ம மட்டும்தான் தாயங்க மட்டும்தான் அங்கீகாரம் பெற்ற ஒரே என்ஜிஓ அங்க போய் நம்ம பேச முடியும் இப்போ இலங்கை தமிழர்களுக்காக அவங்க போய் பேச முடியாது ஏன்னா அவர்களை வந்து ஒரு நாடு அங்கீகரிக்கணும் அப்படி இருந்தாலும் அவங்க போய் பேச முடியாது அவர்களுக்கான ஒரு குரலாக நான் மட்டும்தான் போய் பேசணும் எத்தனையோ முறை ஜெனிவால போய் ஹியூமன் ரைட்ஸ் போய் நம்ம இரவு நேரப்படி எட்டரை மணிக்கு அவர் பேசியிருக்காரு இன்னைக்கு எத்தனை மணிக்கு எல்லாரும் போட்டாங்கன்னு தெரியுங்க அதான் அதாவது அந்த மக்கள் தொலைக்காட்சி உடனே எட்டரை மணிக்கு பத்து மணி நியூஸ்ல போட்டுட்டாங்க மத்த தொலைக்காட்சிகள் அது எடுக்க தாமதம் ஆயிட்டதுனால இப்ப போட்டிருக்காங்க இல்ல இருந்தாலும் நம்ம காலையில கேட்டேன் நீங்க போடுங்க உங்களுக்கு ஒருவேளை அன்புமணி ராமதாசை காட்ட மனம் இல்லை என்றால் அவர் முகத்தை கூட ஒரு மாற்று பண்ணிட்டு போடுங்க அவர் வாய்ஸ் மட்டுமாவது போடுங்க ஏன்னா இதை கேட்கும் பொழுது கடல் கடந்து இருக்கும் நம்முடைய சொந்தங்கள் மனசுல திருப்தியாவது அடைவாங்க ஐயோ நமக்காக பேச யாராவது ஒருத்தர் இருக்காங்களே ஜெனிவால போய் நமக்காக பேசுறாங்களே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க அதனால ஒரு குரல மட்டும் போடுங்க பேர கூட போடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன் வறட்சி இல்ல என்ன பங்கு என்னங்க தமிழகத்தில் எப்படி வறட்சி இல்ல தமிழகத்துடைய வறட்சி அப்படின்னு நீங்க அதாவது இப்போ நம்ம வறட்சி அப்படின்றது வந்து மழை பெய்யாதது ஒரு மழை நமக்கு பொய்த்து விட்டது இருந்தாலும் தமிழகத்தில் வந்து வருடத்திற்கு சராசரியாக தொண்ணூத்தி ஒன்பது மில்லி மீட்டர் மழை பெய்கிறது இது மற்ற மாநிலங்களும் மற்ற நாடுகள் எல்லா விடவும் இது அதிகமான மழை தான் ஆனால் அதை நம்ம சேமிக்க தவறிவிட்டோம் என்பதுதான் உண்மை நம்முடைய நிறைய ஆறுகள் இருக்கிறது பாலாறு இருக்கிறதுனு வச்சுங்களேன் அது இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடுது ஆனா அதுல ஒரே ஒரு தடுப்பணை தான் கட்டி இருக்கிறோம் அந்த ஒரு தடுப்பணை கூட பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட தடுப்பணை தான் அதே பாலாறு ஆந்திராவில் ஓடுது அது முப்பத்தி கிலோமீட்டர் ஓடுது அது இருபத்தி ரெண்டு தடுப்படைகள் இருக்கிறது கர்நாடகாலையும் அது ஒரு அதுவும் முப்பது நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் தடுப்பணைகள் இன்னும் அதிகம் அதிகமான கிலோமீட்டர் ஓடுது தடுப்பணைகள் கட்டி நீரை சேமிக்கிறார்கள் இதுக்கு புதிதாக உருவாக்கப்பட்ட தெலுங்கானா மாநிலத்துல வந்து நீர்ப்பாசன திட்டத்துக்காக தான் அவங்களுடைய பட்ஜெட் அதிகமா பண்றாங்க ஆனா தமிழ்நாடுல அது மிக மிக குறைவு தடுப்பணைகளே கிடையாது நீர்ப்பாசன திட்டம் என்ற பெயரே தெரியாது அதனாலதான் பசுமை தாயகம் சார்பாக எத்தனை சொல்றோம் நிலநிலை அறிக்கை பட்ஜெட் அக்ரிகல்ச்சருக்கு தனி பட்ஜெட் போடுங்க அக்ரிகல்ச்சருக்கு விவசாயத்துக்கு நாலு அமைச்சர்களை போடுங்க வேளாண் துறை அமைச்சர் தனியா இருக்கணும் அதே போல நீர்ப்பாசனத்துக்கு நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சர் இருக்கணும் வேளாண் சந்தை துறைக்கு தனி அமைச்சர் இருக்கணும் தோட்டக்கலைத்துறைக்கு தனி அமைச்சர் தான் இதெல்லாம் எப்படி பசுமை தாயகம் சார் மூலமாக சொல்றோம் அதுக்குன்னு தனி பட்ஜெட் மருத்துவர் ஐயா ஒரு ஒரு வருடமும் விவசாயத்துக்கு வெளியிடுறாங்க இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் என்றால் வறட்சி வந்தா எப்படி சமாளிக்கிறது தொண்ணூத்தி ஒன்பது மில்லி மீட்டர் மழையை வச்சுட்டு இன்னைக்கு தண்ணி இல்ல ஒரு பக்கெட் தண்ணிக்கு கூட சென்னையில அலையறாங்க விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது வேற தண்ணி கிடையாது அது வந்து அடியில மோட்டார் பட்டாக்கு முன்னடியில பத்து அடி தண்ணி தெரியும் இப்ப நீங்க இருநூறு அடி முன்னூறு அடி நானூறு அடி தோண்டினா கூட தண்ணி வரமாட்டேங்குது இந்த விஷயங்கள்லாம் நாங்க பசுமைதாயங்க மூலமாக எடுத்து சொல்லி கொண்டுதான் இருக்கிறோம் விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம் தெற்கே தேசலது இருக்குது இருந்தாலும் ஆமா நிதி மரக்கன்றுகள் நடுறாங்க ஆனா நம்ம தன்ன இருக்கிற ஏரி குளங்கள் அந்த நீர் மலை நீர் இயேன்னு சொல்றது இல்ல அந்த மலை நீர் அந்த ஏரி குளங்களுக்கு போற விதம்தானே கால்வாய்கள் சீரமைக்கும் பணியில இதுவரைக்கும் ஈடுபட்ட மாதிரி வந்தது ஏரி குளங்கள் வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்ன ஏரி தூள்வாரி இருக்கிறோம் மக்களுடைய ஒத்துழைப்போடு சேர்ந்து தூள்வாரி இருக்கிறோம் இதற்கெல்லாம் வந்து வெளிநாட்டில இருந்து எல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க அவர்கள் வந்து புகையிலுக்கு எதிரான விஷயங்கள் தான் எஸ் எஃப் ஒரு ஒரு இதுல ஒரு ஐந்து வருடம் முன்பு பண்ணியிருந்தோம் அதுலதான் வெளிநாட்டில இருந்து வந்து வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க அதை வச்சு சென்னையில நிறைய விழிப்புணர்வு கூட்டங்கள்லாம் ரிக்ஷால போறது நிறைய விஷயங்கள்லாம் நடத்தி இருக்கிறோம் அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது நீ ஏரி குளம் தூர்வாரும் மிகப்பெரிய திட்டம் அது ஒரு அரசாங்கம் தேர்வு செய்ய முடியும் என்ஜிஓ செய்யும் இன்னொரு விஷயம் அவர் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கடத்தூர் ஏரியை இரண்டு மாதங்களில் தூர்வாரினார் அதுக்கு அதுக்கடுத்து இன்னொரு ஏரி தூர் வரும்போது கலெக்டர் அனுமதி கொடுக்க மறுக்கிறார் அப்ப எப்படி நீங்க செய்ய முடியாது நீங்க தனி மனிதனாக எல்லாம் செய்யலாங்க ஆனா அதுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு அரசாங்கம் தர வேண்டும் நான் லைட் போடுறேன் அப்படின்னா நீங்க கொடுக்காதீங்க நேற்று தான் எம்எல்ஏ கொடுத்தாருங்கிறாங்க நாங்க தூர் வர அப்படின்னும் போது இல்ல இல்ல இனி தூர் வராதீங்க தூர் வர்றதுக்கு பத்து லட்சம் ரூபாய் நேத்து எம்எல்ஏ ஒதுக்கிட்டாங்கன்றாங்க அப்போ நீங்க எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க அதனால எல்லாருமே ஒத்துழைப்பு செய்தா செய்யலாம் கண்டிப்பாக மக்களுடைய ஒத்துழைப்போடு தான் இவ்வளவு பெரிய திட்டம் இதற்கு வந்து இந்த திட்டத்துக்கு வந்து அரசாங்கம் தான் நிறைய செலவு ஏன்னா நீங்க தூர் வாடுறதோ செக் டேம் கட்டுறதோ ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு செக் டேம் கட்டுறதோ வரப்பெல்லாம் சரி பண்றதோ இதெல்லாம் வந்து கால்வாய் வேற வெட்டணும் இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் தான் செய்யணும் தவிர ஒரு என்ஜிஓவா எப்படி செய்யணும் என்ஜிஓ வந்து விழிப்புணர்வு நாங்க பிரெஷர் பண்றோம் நீங்க அரசாங்க உரிமை எங்களுக்கு கொடுங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் நாங்களே செய்யணும் இங்க நம்ம இங்க நம்ம